இந்திய அளவில் ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான்.
ரேஷன் கடையெல்லாம் பாண்டிச்சேரியில் இருக்குது. இங்கே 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 ஒரு சரஸ்வதி ஒயின்ஸ் மாதிரி ஒன்று இருக்குது. இங்கே சிவா காம்ப்ளெக்ஸில் ஒன்று இருக்குது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வாதாரமே ரேஷன் கடைகள் தான். மற்ற மாநிலங்கள்ல இருக்கிற மாதிரி இங்கேயும் அரிசி, சர்க்கரை, பருப்பு, கோதுமை, எண்ணெய்னு அனைத்து பொருட்களும் வழங்கும் முறை சீராக்கப்பட வேண்டும்.
ரேஷன் கடை பாண்டிச்சேரியில் எல்லா இடத்துலையும் இருக்குது. இப்போ இப்போ எல்லா இடத்துலையும் அரிசி போடுறாங்க. எல்லா மக்கள்லாம் அரிசி வாங்கிட்டு தான் வராங்க.
இந்த மாதத்துக்கான இலவச அரிசி வந்து நான் வாங்கியிருக்கேன். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ரேஷனில் எப்போதுமே கிடைக்குது. இந்த மாதத்துக்கான அரிசி நான் வாங்கியிருக்கேன்.
ரேஷன் கடைக்கு வந்துக்கிறேன். இந்த மாதம் அரிசியை வாங்க வந்துக்கிறேன்.
ரேஷன் கடையெல்லாம் பாண்டிச்சேரியில் இருக்குது. நான் இந்த வில்லியனூரில் தான் இருக்கிறேன். இங்கே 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 ஒரு சரஸ்வதி ஒயின்ஸ் மாதிரி ஒன்று இருக்குது. இங்கே சிவா காம்ப்ளெக்ஸில் ஒன்று இருக்குது. பணப்பேட்டில் ஒரு மூணு நாள் இருக்குது.
ரேஷன் கடை முதல்ல இல்லாமல் இருந்தது, ஆனால் இப்போ திறந்துருக்காங்க. இப்போ பரவாயில்ல, இப்போ இருக்குது. ஆ இருக்குது, பொருள் வாங்கியிருக்கிறோம். ரேஷன் கடை இருக்குது.
ரேஷன் கடை பாண்டிச்சேரியில் எல்லா இடத்துலையும் இருக்குது. இப்போ இப்போ எல்லா இடத்துலையும் அரிசி போடுறாங்க. எல்லா மக்கள்லாம் அரிசி வாங்கிட்டு தான் வராங்க. அப்படி ஒன்றும் இல்லைங்களே, எல்லா தொகுதியிலையும் எல்லா ஏரியாவிலையும் ரேஷன் கடை போய் செயல்பட்டு தான் இருக்குது. அரிசி எல்லாரும் போட்டு தான் வராங்க.
கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேர் வாழ்ற யூனியன் பிரதேசமான புதுச்சேரி மத்திய நிதி குழுவில் இடம்பெறவில்லை. அதனால் மாநிலங்களுக்கான நிதி பகிர்தல் அடிப்படையிலும் யூனியன் பிரதேசங்களுக்கான நிதி பகிர்தல் அடிப்படையிலும் புதுச்சேரிக்கு நிதி ஒதுக்கப்படுவதில்லை. அதனால ஒவ்வொரு ஆண்டும் புதுச்சேரிக்கு தோராயமாகவே மத்திய அரசு நிதியை விடுவிக்கிறது. அந்த நிதியும் அரசு ஊழியர்களின் சம்பளம், ஓய்வூதிய தொகை உள்ளிட்ட திட்ட செலவுகளுக்கே சென்று விடுவதால் மீத தேவைக்கு வெளிச்சந்தையிலும் கடன் பத்திரங்களை கடன் வாங்குகிறது புதுச்சேரி. இந்த நிலைமை மாறணும்னா ஒரே வழி மாநில அந்தஸ்து. நம்ம புதுச்சேரி மக்களோட பல்லாண்டு கால கோரிக்கை. புதுச்சேரிக்கு போதுமான நிதி வரத்து இல்லாததுனால வெளியே கடன் வாங்க வேண்டியதா இருக்கு. புதுச்சேரி தென்னிந்தியாவின் முன்னணி இண்டஸ்ட்ரியல் ஹப்பாக மாற்ற எல்லா முயற்சிகளும் எடுக்க வேண்டும். இந்திய அளவில் ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான். ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வாதாரமே ரேஷன் கடைகள் தான். மற்ற மாநிலங்கள்ல இருக்கிற மாதிரி இங்கேயும் அரிசி, சர்க்கரை, பருப்பு, கோதுமை, எண்ணெய்னு அனைத்து பொருட்களும் வழங்கும் முறை சீராக்கப்பட வேண்டும். கடைசியா, மீன் பிடிக்க செல்லும் காரைக்கால் மீனவர்களை அடிக்கடி கைது செய்யும் இலங்கை கடற்படை அவர்களின் படகுகளையும் பறிமுதல் செய்து விடுகிறது. அதனால் நீண்ட போராட்டங்களுக்கு பிறகு அவர்கள் விடுவிக்கப்பட்டாலும் படகுகள் கிடைக்காததால் படு மோசமான நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். இந்த நிலை மாற வேண்டும்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.